அதானி குழும நிறுவனங்கள் மீது அமெரிக்காவின் ஹிண்டன்பர்க் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்த வழக்கில் சிறப்பு புலனாய்வு விசாரணை நடத்த உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. செபி விசாரணையை தொடரலாம் என ஆணையிட்டுள்ளது. அதானி குழும நிறுவனங்கள் தங்கள் பங்குகளின் மதிப்பை உயர்த்தி காட்டி முறைகேட்டில் ஈடுபட்டதாக ஹிண்டன்பர்க் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்தது. இது தொடர்பான பல்வேறு மனுக்கள் மீது தீர்ப்பளித்த தலைமை நீதிபதி சந்திரசூடு தலைமையிலான அமர்வு இந்த வழக்கில் செபியின் விசாரணையில் தலையிட மறுத்துவிட்டது. செபி விசாரணையை சிறப்பு விசாரணை குழுவுக்கு மாற்ற வேண்டிய அவசியமில்லை என்று தெரிவித்த உச்சநீதிமன்றம் செபி அமைப்பில் தலையிடுவதற்கான அதிகாரம் உச்சநீதிமன்றத்திற்கு குறிப்பிட்ட அளவே இருப்பதாக தெரிவித்தது. செபி அமைப்பு குறைபாடுகளுடன் மேற்கொண்டதாக கூறப்படும் சில திருத்தங்களை திரும்ப பெறுமாறு முன்வைக்கப்படும் கோரிக்கைகளில் நியாயமான காரணங்கள் இல்லை என்றும் உச்சநீதிமன்றம் கூறியது. இருபத்தி இரண்டு புகார்கள் மீது இருபது விவகாரங்களில் செபி விசாரணையை முடித்துவிட்டதாக மத்திய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் கூறியதை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் மற்ற இரு பிரச்சனைகளிலும் மூன்று மாதங்களில் விசாரணையை செபி நடத்தி முடிக்க வேண்டும் என்று ஆணையிட்டது.